காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக கழகம் சார்பில் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் பேருந்து நிலையம் அருகே பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே பழனி அவர்கள் இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஒரத்தூர் என் டி சுந்தர், தலைமை கழக பேச்சாளர்கள் நடிகை டி எமி பனமுகை சுந்தரம், கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் சதீஷ், மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவராட்சாயணி சுந்தரராஜன், நகர கழக செயலாளர் அலெக்சாண்டர், மாங்காடு பிரேம்சேகர், ஒன்றிய கழக செயலாளர்கள் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், குன்றத்தூர் ஒன்றிய கழக பொருளாளர் நாமு பிரகாஷ், மாவட்ட பிரதிநிதிகள் படப்பை மாரி, சேந்தமங்கலம் சார்லஸ், நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் எம் முத்துராமன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட பாசறை தலைவர் என் டி எஸ் சுபாஷ், குன்றத்தூர் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஆதனூர் சசிகுமார், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டி எம் தினேஷ்குமார், மாங்காடு நகர துணை செயலாளர் டி எஸ் ராஜா, குன்றத்தூர் ஒன்றிய பாசறை செயலாளர் மாங்காடு பரத்ராஜ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கே எல் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் வரதராஜபுரம் கோதண்டராமன், படப்பை மோகன்ராஜ், அறிவேந்தர், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் நடுவீரம்பட்டு பார்த்திபன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் படப்பை ராஜேந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எருமையூர் முத்து, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர்கள் கஸ்தூரி, சாந்தி கண்ணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனுவாதி, ஒன்றிய பேரவை இணை செயலாளர் எருமையூர் அசோகன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஒரு ஒரு திட்டங்கள் சொல்லிய திட்டங்களும் நடைமுறைப்படுத்தாமல் இன்றைக்கு கேவலமாக ஏவலமாக இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கு ரேஷன் கடையில் பொருள் இல்லை, இன்றைக்கு ரேஷன் கடையில் பரிசு அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, பாமாயில் இல்லை, எதுவுமே சர்க்கரை இல்லை. தாய்மாரெல்லாம் இன்றைக்கு போய் போய் திரும்பி வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆட்சி தேவையா? இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேவையா நமக்கு? அன்பார்ந்த பெரியவர்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நடுவு ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் அன்னைக்கு வருவார்கள்.
ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை கொடுங்கன்னு சொல்வார்கள். ஏமாத்துவார்கள். நாம் ஏமாறக்கூடாது. அப்படிதான் சொல்லி ஏமாற்றினார்கள். நீட் தேர்வு சொன்னார்கள், பலன்களில்லை. ஐநூற்றி இருபது வாக்குறுதி சொல்லி இதுவரைக்கும் ஒரு வாக்குறுதி சொன்னார்களா, நிறைவேற்றினார்களா? சொல்ல முடியுமா அவர்களால்? ஒரு வாக்குறுதி ஐநூற்றி இருபது வாக்குறுதி சொல்லி ஏமாற்றி அந்த மு க ஸ்டாலின் விரட்டி சொன்னால் உங்களால் முடியும். அதை போன்று ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு திட்டம் கொண்டு வந்தார்களா சொல்லுங்க. எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் மக்களால் பேசப்படுகின்ற சத்துணவு திட்டம், சத்துணவு தந்த சரிஜனாக என்று பெயர் பெற்ற புரட்சி எம்ஜிஆர் அவர்கள், ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு திட்டம் கொண்டு வந்து பாடுபட்ட புரட்சி எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்கள் மக்களுக்காக தன் தற்பணித்த க நம்முடைய உயிரையும் மாய்த்து கொண்டு கஷ்டப்பட்டு இருபது இருபத்தி நாலு மணி நேரத்தை இருபது மணி நேரம் அம்மா உழைத்தார்கள். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த தாய் அம்மா அவர்கள். அம்மா கொண்ட திட்டங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் நினைத்து பார்க்கணும். இந்த பகுதியில் நாங்கள் சேர்மனாக இருக்கின்ற பொழுது ஒரு கூட்டம் அமைத்தோம். அன்றைக்கு இதே கூட்டம் இன்றைக்கு அண்ணன் நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது அந்த புரட்சி தமிழ ஆண்டுகள் நடைபெற்ற சோமங்கல பகுதியில் அதே கூட்டம் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. சொன்னால் இந்த இயக்கம் என்பது சாதாரண இயக்கம் அல்ல. எம்ஜிஆர் அவர் உருவாக்க உருவாக்கிய இயக்கம், அம்மா அவர் அம்மா அவர்கள் உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆனால் எடப்பாடியார் இன்றைக்கு தலைமை இந்த இயக்கத்திற்கு ஒரு மாபெரும் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தனிமையாக நின்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் இருக்கின்ற குற்றங்கள் எடுத்து சொல்லி மக்களுக்கு எடுத்து சொல்லி இன்னைக்கு குரல் கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். வேறு யார் இருக்காங்க நமக்கு? எல்லாம் எடப்பாடியார் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எழுந்து நின்று மக்களுக்காக கொடுத்த ஒரே தலைவர் எடப்பாடியார் அவர்கள். எங்களோட ஆட்சி காலத்தில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் சொன்னீங்களே, நாங்கள் ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்து
நினைத்ததையும் செய்ததையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து பெரும்பான்மையானோர், சிறுபான்மையானோர், பட்டியலினத்தோர் அனைத்திற்கும் நல்ல பல தொலைநோக்கு திட்டங்களை பெற்று தந்தவரும், தமிழகத்தினுடைய பல்வேறு துறைகளை இந்தியாவின் நம்பர் ஒன் துறையாக மாற்றி காமித்து பல்வேறு தேசிய விருதுகளை பெற்று தந்தவரும், பல்வேறு பொய் வழக்குகளையும் கண்டு அஞ்சாமல் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக சட்டசபையில் சிங்கமென சீறி வரும் எதிர்க்கட்சி தலைவராய், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராய் புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவுக்கிணங்க எங்கள் ஓட்டு ரெட்டலைக்கு, எங்க ஊர் தொகுதி மக்களாகிய எங்கள் ஓட்டு ரெட்டைலைக்கு வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி நன்றி.
பேரறிஞர் பெருந்தகை அமரர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் இந்த ஒன்றியத்தின் கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் மதனந்தபுரம் அண்ணன் பழனி அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள முன்னாள் அமைச்சரும் மாவட்ட அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தின் தலைவரும் அன்புக்குரிய அண்ணன் டி கே எம் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் வி எஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற சிறப்பான அரிய பல கருத்துக்களை உங்களிடையே பேசி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் காஞ்சியார் அவர்களே.
சாதனைகளை எல்லாம் இங்கே நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பழனி அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார். இந்த தொகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் வேண்டுமோ அத்தனை திட்டங்களையும் அதிமுக ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது என்பதையெல்லாம் இங்கே சுட்டி காண்பி சுட்டி காண்பித்து பேசினார். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாட்டிலே ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆட்சி என்று சொன்னால் பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியுடைய அரசு தான் இந்த ஆட்சி. இன்னைக்கு ஏதாவது ஒரு திட்டம் இந்த மக்களுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறதா? இங்க கேட்டாங்க. நம்ம பேச்சாளர் பேசும்போது சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கினாங்க யாராவது இருந்தா கையை தூக்குனாங்க. கையை தூக்கல. காரணம் என்ன? இந்த ஆட்சியிலே இன்றைக்கு மக்களுக்கான திட்டங்கள் கிடையாது. தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குடும்பம் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு திட்டங்கள், இன்றைக்கு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தவிர மக்களுக்கு வந்திருக்க நம்ம அண்ணன் பழனி அண்ணன் பேசும்போது சொன்னார், இன்னைக்கு ரேஷன் கடையில போனா, நீங்க ரேஷன் கடையில போனா அரிசியை தவிர வேற எதுவுமே கேட்டா கூட கிடைக்காது. பாமாயில் கேட்டா இல்லை, சர்க்கரை கேட்டா இல்லை, கோதுமை கேட்டா இல்ல, மண்ணெண்ணெய் கேட்டா இல்ல. இந்த ஆட்சியில ரேஷன் கடையில எதுவுமே இருக்காது. ஆனா என் தலைவன் புரட்சி தலை புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல பதினோரு மாத காலம் கொரோனா காலத்துல கூட ரேஷன் கடையில அந்த பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை, அரிசி அனைத்தையும் இலவசமாக தந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. மறந்துடக்கூடாது. இன்னைக்கு எவ்வளோ தியாகத்தை செய்துட்டு இங்க மகளிரெல்லாம் உட்கார்ந்து இருக்கீங்க. அண்ணன் கூட டி கே எம் சி அண்ணன் சொன்னாரு, பரவாயில்ல நம்ம ஊர்ல சோமமங்கலத்துல இந்த அளவுக்கு பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த இயக்கத்தையுமே பட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே நீங்களா தியாகம் செய்திருக்கீங்க. என்ன தியாகம் என்று சொன்னா, இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு, மகாநதி போய்கிட்டு இருக்குது, வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் என்ன ஆச்சோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு இருந்தோ அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு சோமமங்கலத்துல அதிமுக கூட்டத்துல பங்கேற்கணும். அது மட்டுமல்ல, இருபத்தி ஆறுல திமுக ஒரு முடிவு கட்டணும்.
அதற்காக நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. சும்மா இல்லைங்க. ஒரு ஆட்களை எந்த அளவுக்கு இந்த அரசு கேவலப்படுத்துன்னு பாருங்க. ஏதாவது ஒரு திட்டம் ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை அறிவிச்சார, அந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை எந்த திட்டத்தையாவது இந்த மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்களா? இல்லையே. பஸ் விட்டார், அது ஒரு லிப்ஸ்டிக் அடிச்சு பெயிண்ட் போட்ட பஸ் வந்தாதான் உண்டு, வரலனா இல்லை. இந்த ஊருக்கு வருதா இல்லைன்னா எங்களுக்கு தெரியாது. இந்த பஸ் எல்லாம் இப்படி ஏமாத்துற வேலை. இன்னைக்கு ஸ்டாலின் எப்படிலாம் மக்களை ஏமாத்துறாரு தெரியுமா? இன்னைக்கு கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய உருவப்படம் கொடுத்து நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கிறார். நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கிறாரு. சொன்னது என்ன தெரியுமா சொன்னாரு? இது நூறு ரூபாய் நாணயம்னு நினைக்காதீங்க, இது பத்தாயிரம் ரூபாய்க்கு சமன்னு வேற சொன்னார். ஏதாவது நம்ம சகோதரர் இங்கிருந்து போங்க, பக்கத்தில் இருக்கிற டாஸ்மாக் கடையில கொடுத்துட்டு இது பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம் முதலமைச்சர் சொல்லி இருக்கிறாரு கொடுங்கன்னு கேட்டு பாருங்க. முதுகுல கொடுத்து அனுப்புவான், தவணையில கொடுத்து அனுப்புவான். இப்படி எல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடியது இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம். இன்னைக்கு கள்ளச்சாராயத்துல செத்து செத்து பல குடும்பம் செத்து போயிருக்கு. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு சுமார் எழுபத்தி ரெண்டு பேருக்கு மேல இறந்து போனாங்க. அந்த இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறார். யாரு? மு க ஸ்டாலின். கேட்டா திமுக காரன் சொல்றான், அண்ணா திமுக ஆட்சியில் நீங்க குடித்தீங்களா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா நாங்க பத்து லட்சம் தரமேனு. அண்ணா திமுக ஆட்சியில ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கியவர் புரட்சி புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியா. உங்க ஆட்சியில ஏன்டா இப்படி நடக்குது? காரணம் எல்லா வேலையும் செய்யறதெல்லாம் திமுக காரன் தான். இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது, கஞ்சா விற்கிறது, இங்க இருக்கக்கூடிய அத்தனை போதைப் பொருட்களையும் வெளிநாட்டுக்கு கடத்துவதிலே இருந்து செய்யக்கூடிய யாருன்னு சொன்னா திமுக காரன் தான். அதனாலதான் ஒரு திமுக காரனுக்கு அயல்நாட்டு அணியின் செயலாளர்னே ஒரு பதவியை கொடுத்து பல கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்கிறாங்க. அந்த இப்ப வந்து போலீஸ் கஸ்டடியில் அவர் இருந்துகிட்டு இருக்கிறார். அவர் உண்மையாகவே வாயை தந்து உண்மையை சொன்னா திமுக மு க ஸ்டாலின் குடும்பம் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை சாதாரண மக்களிடத்துல போய் கேளுங்க. இன்னைக்கு காரி துப்புறாங்க. உங்க ஆட்சியை பத்தி விசாரிக்கணும்னா நூறு நாள் வேலையில நாங்க பெண்கள்லாம் இருக்காங்க, அங்க போய் அஞ்சு நிமிஷம் வாயை திறந்தா போதும். இந்த ஆட்சியை மு க மு க ஸ்டாலினை பத்தி எந்த அளவுக்கு மக்கள் கேவலமாக பேசிக் கொண்டிருக்கா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். இந்த இப்படி ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு ஒரு முதலமைச்சர் சொல்றாரு, எங்களுடைய எண்ணம் அடுத்து இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதியை நாங்கள் வெற்றி பெற வேண்டும். இருநூறு தொகுதி இல்ல, ரெண்டு தொகுதிக்கு மேல உங்களால வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்கள் மிகவும் கொதிப்படைந்திருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு திட்டங்கள் வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், அது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி முதலமைச்சராக வர வேண்டும். புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மீண்டும் அமைய வேண்டும். அதற்காக அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அது எப்ப வரப்போகுது? அண்ணா திமுக ஆட்சியில என் தாய் புரட்சி தலைவர் அம்மா பசுமை வீடு திட்டம் என்று கொண்டு வந்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் அதுக்குரிய ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியில அதுவும் கிடையாது. அது மட்டுமல்ல, ஏழை மக்களுக்கு சரியாக செல்லவில்லை. கட்சி பேதம் அவன் பின்ன என்ன பண்ணுவான்? திமுக கார கட்சி பார்த்து அவன் ஆளை பார்த்து தான் கொடுப்பான். அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த ஆட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி ஓரு மாசம் முடிஞ்சு போச்சு. இன்னும் பத்தொன்பது மாசம் தான் இருக்கு. இந்த பத்தொன்பது அமாவாசை முடிஞ்சா அதிமுக ஆட்சி தமிழகத்தில் உருவாகும். அப்ப இந்த கிராமத்துக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம் என்ற உத்தரவாதத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாளிலே நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லி, ஒரு அற்புதமான கூட்டம், ஒரு மாநாடு போல ஒரு கூட்டம், அதுவும் ஒரு குக்கிராமத்திலே சோமமங்கலத்திலே இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கிய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கும் அவரோடு இருந்து கழக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கழக தோழர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மிக விரைவாக கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். இன்றைய தினம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள். ஏறக்குறைய அண்ணா அவர்கள் மறைந்து இன்றைக்கு ஐந்து இன்றைக்கு தமிழகத்திலும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அண்ணாவை இன்றைக்கு நினைவு வைத்திருக்கிறார்கள் மக்கள் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் காரணம். ஆட்சி திராவிட மாடல் எப்படி சொல்லுவீங்க? அண்ணாவுடைய கொள்கை ஒன்றை கூட பின்பற்றாத ஒரு இயக்கம். அண்ணாக்கு வந்து நான்கு பிள்ளைகள் அண்ணா வந்து வளர்த்தார், அவர் வளர்ப்பு பிள்ளைகள். ஆனா வந்து அண்ணா வந்து அதுல ஒரு பிள்ளைக்கு கூட அரசியல்ல கூட்டு வந்து ஒரு கட்சியில பதவியோ எம்எல்ஏவோ எம்பி ஆக்கலையே. ஆனா நீங்க அப்படியா? கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்னைக்கு உதயநிதி. என்ன ஒரு அநியாய அக்கிரமம்னா, பின்னாடி வந்தார். ஆனால் இந்த உதயநிதி உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த திமுகவுக்காக ஜெயிலுக்கு போனாரா? ஒரு நாலு படம் நடிச்சார். ஒரு நாலு படம் நடிச்சு நடிகைகளோட கும்மாளம் போட்டது மட்டும்தான் அவருடைய சாதனையை தவிர வேற எந்த சாதனையும் உதயநிதி பண்ணல. ஆனால் இந்த திமுக பாவம் எல்லாம் இன்னைக்கு ஜால்ரா போட்டிருக்காங்க துணை முதலமைச்சர். அநியாய அக்கிரமம், அமைச்சராக்கிறதே அக்கிரமம் உதயநிதிய. என்ன வயசார் சொல்ல முடியுமா திமுக உதயநிதி? இந்த திமுக இங்க ஒருத்தர் இருக்கிறான், ஒரு மந்திரி தாமோ அன்பரசன் நேற்று முந்தானத்தை பேசிட்டு இருக்கிறான். உதயநிதி வந்து பத்து நாள்ல துணை முதல்வர், ஏன்னா அவன் பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக. ஏன்னா அவன் அடிக்கிறான்ல, கொள்ளை அடிக்கிறான்ல அன்பரசன், அதையெல்லாம் காப்பாத்திக்கிறது துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லி விட்டு போறான். உள்ளூர சொல்றானா? இன்னைக்கு துரைமுருகனை கேட்கறானுங்க, அந்த ஆள் தான் மூத்தவர் அந்த கட்சியில. நிருபர் கேட்கறாங்க, உதயநிதியை வந்து துணை முதல்வர் ஆக்க போறாராமே ஸ்டாலின், அதை பத்தி யார்கிட்ட கேட்காதீங்கன்ட்டான் அந்த ஆள். அந்த ஆள் பரவாயில்ல. இப்படி அத்தனை அமைச்சர்கள் நீ ஜால்ரா போட்டு இருக்காங்க. இப்படி அண்ணாவுடைய கொள்கை குடும்பத்தை தள்ளி வைக்கணும்ன்றது. ஆனா கருணாநிதி ஸ்டாலின் உடைய கொள்கை குடும்பத்தை தான் முன்னாடி நிறுத்தணும். அதை மட்டும் விட்டாங்களா? பொண்டாட்டி துணைவி, கருணாநிதியுடைய துணைவியுடைய மகள் கனிமொழி. எனக்கு நேரம் இல்லை அவருக்கு. அண்ணா முதலமைச்சர் ஆன உடனே அவர் வீட்டுக்கு வந்து சோஃபா செட்டுலாம் எடுத்து வந்து போடுறாங்க. முதலமைச்சர் வீட்டுக்கு போடுவாங்க சோஃபா செட்டு, பெரிய பெரிய இதெல்லாம் கொண்டாந்து போடுறாங்க வீட்டில். அண்ணா அவர்கள் அன்று மாலை வராரு, வந்து பார்க்குறாரு முதலமைச்சர். வீட்டில் இந்த சோஃபா செட்லாம் இருக்குது. பார்த்தோன்னே அதோடைய மனைவி ராணி அம்மாவை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் இந்த சோஃபா செட்லாம் போ புதுசாக போட்டிருக்காங்களே? அப்போ அந்த அம்மா சொல்லுது, உடனே அதிகாரி கூப்பிடுறாரு, கூப்பிட்டு இந்த சோஃபா செட்லாம் எடுங்கன்றார். அப்போ அவங்க மனைவி சொல்றாங்க, இல்லை இருக்கட்டுமே நல்லா இருக்குமே. இல்லை இல்லை, இந்த சோஃபா செட்டெல்லாம் முதலமைச்சர் ரொம்ப போடுவாங்க, போடும்போது நல்லா இருக்கும், நாளைக்கு பதவி போச்சு எல்லாத்தையும் தூக்கி போயிடுவாங்க, அப்போ உனக்கு வந்து வருத்தமா இருக்கும், எனவே அதெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது, இருக்கிறபடியே இருக்கணும்னு சொல்லி ஆடம்பரம் இல்லாமல் வாழ்ந்தவர். இன்னைக்கு ஸ்டாலின் மாதிரி எட்டு கோடி ரூபாய் கார்லயா போனாங்க. இன்னைக்கு அவருடைய திமிர், ஆளுங்கட்சி திமுகவுடைய திமிர், அந்த அமைச்சர்களாகட்டும் முதலமைச்சர் எல்லாம் பத்து கோடி எட்டு கோடி கார் தான். இப்படி ஆடம்பரமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்க அந்த ஆட்சி வச்சு அண்ணா அவருடைய மகன், அண்ணனுக்கு தெரியும், அவர் பையனுக்கு வந்து இறந்து பாருங்க, எல்லா தெருவிலும் நம்முடைய கொடி, உலகத்திலேயே முதல் முதலாக கொடியிலே ஒரு தலைவனின் படத்தை போட்ட ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அண்ணாவை போட்டது அப்பதான் முதல். எத்தனையோ கட்சி, எத்தனையோ இயக்கங்கள், எந்த ஒரு கட்சியிலும் ஒரு தலைவர் படத்தை, ஒரு மனிதனுடைய படத்தை கொடியில போட்டது இல்லை.
நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அண்ணாவை போட்டார். அன்றைக்கே தீர்க்க தரிசனமாக இந்த படுபாவி கருணாநிதி ஸ்டாலின்லாம் அண்ணாவுடைய புகழை அண்ணாவை மறக்கும்படி செய்து விடுவார்கள் என்று எண்ணி அன்றைக்கே புரட்சி தலைவர் கொடியின் நடுவில் அண்ணாவை போட்டு இன்றைக்கும் யாராலும் மறக்க முடியாத ஒரு இடத்தை அண்ணாவுக்கு கொடுத்தார். எங்க பார்த்தாலும் அண்ணாவுடைய உருவம் பொறுத்த கொடி பட்டோலி வீசி இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கிறார். அதே போல இன்றைக்கு எதிரியாக இருந்தால் கூட நம்ம கட்சியை பிடிக்காதவங்க கூட அண்ணா திமுக தான் சொல்லுவான். அதுலயும் அண்ணாவுடைய பெயர், கட்சி பேர்ல அண்ணா, கொடியிலே அண்ணா, கொள்கையிலே உங்க கொள்கை என்னன்னு கேட்டா அண்ணாவை சொன்னார். இப்படி அண்ணாவை முன்னிறுத்தி கழகத்தை துவக்கிய காரணத்தினால் இன்றைக்கும் ஏற்கனவே ஐம்பத்தைந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தாறு ஆண்டுகள் ஆகியும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு வார காலமாக ஏறக்குறைய பதினைந்து தொடங்கி இன்றைக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு வார காலமாக அண்ணாவுடைய பிறந்தநாளை சீரோடும் சிறப்போடும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அண்ணாவுடைய பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு திமுக எந்த காலத்திலும் தகுதி கிடையாது. இன்னைக்கு சொல்றாங்க அண்ணா திராவிட மாடலு, அண்ணா தம்பின்னு. நிச்சயமாக நீ அண்ணாவுடைய அந்த கொள்கைகளை ஒன்றையாவது பின்பற்றான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அண்ணன் காஞ்சியா இருக்கார், அண்ணாவோடு இருந்தவர், அவருக்கு எல்லாம் தெரியும். டிவியில எங்க பணம் அந்த அம்மா நிக்குது அரசாங்க பணத்துல. ஏதோ ஒரு மனைவி அழைத்து செல்வது தப்பு இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அண்ணா அவர்கள் தன்னுடைய பதவியேற்பு விழாக்கே கூட்டு வராத கட்சி நம்ம கட்சி. ஆனால் திமுக இப்போவாது பரவாயில்ல, அவங்களுடைய மனைவியை கூட்டு போனார். அண்ணா சொன்னார், குடும்பத்திற்கும் அரசியலுக்கும் இடைவெளி வேண்டும் சொன்னார், வரக்கூடாதுன்னார். ஆனால் போன தடவை துபாய் போனார் ஸ்டாலின். அந்த துபாய் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மருமகன், அவங்க மருமகள், அவங்க மனைவி எல்லாம் அவ்வளோ பெரிய அரசாங்கம் மட்டும் துபாய்க்கு அழைத்து சென்று சுற்றுலா மாதிரி போயிட்டு வந்தார். அதே போல இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் தன்னுடைய குடும்பத்தை அழைத்து போறார். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீ எப்படி அண்ணாவுடைய ஆட்சி திராவிட மாடல் எப்படி சொல்லுவ? நீ அண்ணாவுடைய கொள்கை ஒன்றை கூட பின்பற்றாத ஒரு இயக்கம். அண்ணாவுக்கு வந்து அண்ணனுக்கு தெரியும், அண்ணாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, வளர்ப்பு மகன்கள். அண்ணாவுக்கு குழந்தை கிடையாது. ரெண்டு பிள்ளைகளை வளர்த்தார். பரிம நாலு பேர். பரிமளம், கௌதம், நாலு பேர், இளங்கோ, பாபுன்னு எடுத்து வளர்த்தார். நான்கு பிள்ளைகள் அண்ணா வந்து வளர்த்தார், அவர் வளர்ப்பு பிள்ளைகள். ஆனா வந்து அண்ணா வந்து அதுல ஒரு பிள்ளைக்கு கூட அரசியல்ல கூட்டு வந்து ஒரு கட்சியில பதவியோ எம்எல்ஏவோ எம்பி ஆக்கலையே. ஆனால் நீங்க அப்படியா? கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்னைக்கு உதயநிதி. என்ன ஒரு அநியாய அக்கிரமம்னா, ஸ்டாலினை கூட நம்ம வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஏன்னு சொன்னா அந்த ஆள் பதினஞ்சு பதினாறு வயசு இளைஞரணிலேருந்து அப்புறம் எம்எல்ஏ ஆகி மேயர் ஆகி துணை முதலமைச்சர் ஆகி அப்பதான் அவங்க அப்பாவுக்கு பின்னாடி வந்தார். ஆனால் இந்த உதயநிதி உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த திமுகவுக்காக ஜெயிலுக்கு போனாரா? ஒரு நாலு படம் நடிச்சார். ஒரு நாலு படம் நடிச்சு நடிகைகளோட கும்மாளம் போட்டது மட்டும்தான் அவருடைய சாதனையை தவிர வேற எந்த சாதனையும் உதயநிதி பண்ணல. ஆனால் இந்த திமுக பாவம் எல்லாம் இன்னைக்கு ஜால்ரா போட்டிருக்காங்க துணை முதலமைச்சர். அநியாய அக்கிரமம், அமைச்சராக்கிறதே அக்கிரமம் உதயநிதிய. என்ன வயசார் சொல்ல முடியுமா திமுக உதயநிதி? இந்த திமுக இங்க ஒருத்தர் இருக்கிறான், ஒரு மந்திரி தாமோ அன்பரசன் நேற்று முந்தானத்தை பேசிட்டு இருக்கிறான். உதயநிதி வந்து பத்து நாள்ல துணை முதல்வர், ஏன்னா அவன் பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக. ஏன்னா அவன் அடிக்கிறான்ல, கொள்ளை அடிக்கிறான்ல அன்பரசன், அதையெல்லாம் காப்பாத்திக்கிறது துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லி விட்டு போறான். உள்ளூர சொல்றானா? இன்னைக்கு துரைமுருகனை கேட்கறானுங்க, அந்த ஆள் தான் மூத்தவர் அந்த கட்சியில. நிருபர் கேட்கறாங்க, உதயநிதியை வந்து துணை முதல்வர் ஆக்க போறாராமே ஸ்டாலின், அதை பத்தி யார்கிட்ட கேட்காதீங்கன்ட்டான் அந்த ஆள். அந்த ஆள் பரவாயில்ல. இப்படி அத்தனை அமைச்சர்ல நீ ஜால்ரா போட்டு இருக்காங்க. இப்படி அண்ணாவுடைய கொள்கை குடும்பத்தை தள்ளி வைக்கணும்ன்றது. ஆனா கருணாநிதி ஸ்டாலின் உடைய கொள்கை குடும்பத்தை தான் முன்னாடி நிறுத்தணும். அதை மட்டும் விட்டாங்களா? பொண்டாட்டி துணைவி, கருணாநிதியுடைய துணைவியுடைய மகள் கனிமொழி, நம்ம வேற மாதிரி சொல்லுவோம் அந்த கிராமத்துல எல்லாம். அந்த பொண்ணு கூட விடல. அந்த அம்மாவை இன்னைக்கு டெல்லியில எம்பி ஆகி அந்த எம்பிக்கள் குழு தலைவர் டி ஆர் பாலு, நம்ம அன்பு தம்பி டாக்டர் பிரேம்குமார் சின்னஞ்சிறு காளையாக டி ஆர் பாலு எதிர்த்து இந்த தொகுதி ஃபுல்லா சுத்தி சுத்தி வந்தார். அது எப்படிதான் ஜனங்க வந்து விட்டாங்கன்னு தெரியல. டி ஆர் பாலு எட்டி கூட பார்க்க மாட்டார். ஜெயித்த அந்த ஜெயிச்சு போனா பாருங்க, அதோட சரி. நீங்க அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு வருவார். இதோட ஒரு சில காரணம் நன்றி கூட சொல்லலை. அந்த டி ஆர் பாலு கூட அங்க நாடாளுமன்ற குழு தலைவர் கொடுக்கல, கனிமொழிக்கு கொடுத்துட்டாங்க. கனிமொழிக்கு தலைவர் பதவியை கொடுத்து இன்றைக்கு இந்த வந்து உட்கார வச்சிட்டாங்க மூலையில. அது அவளுக்கு தங்கை, அவனுடைய மச்சான் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சர் யாருன்னா ஆகணும்னா முதல்ல அவர் தான் ஆவார். இப்படி இந்த குடும்ப அரசியலை செய்கின்ற இந்த திமுக எங்க? அதனால்தான் அண்ணாவை அண்ணாவுடைய பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு அவர் தகுதி இல்லைன்னு நம்ம சொல்றோம். ஏறக்குறைய அண்ணா அவர்கள், அதை விட அண்ணா காஞ்சியாருக்கு எல்லாம் வரலாற்று எனக்கு நேரம் இல்லை அவருக்கு. அண்ணா முதலமைச்சர் ஆன உடனே அவர் வீட்டுக்கு வந்து சோஃபா செட்டுலாம் எடுத்து வந்து போடுறாங்க. முதலமைச்சர் வீட்டுக்கு போடுவாங்க சோஃபா செட்டு, பெரிய பெரிய இதெல்லாம் கொண்டாந்து போடுறாங்க வீட்டில். அண்ணா அவர்கள் அன்று மாலை வராரு, வந்து பார்க்குறாரு முதலமைச்சர். வீட்டில் இந்த சோஃபா செட்லாம் இருக்குது. பார்த்தோன்னே அதோடைய மனைவி ராணி அம்மாவை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் இந்த சோஃபா செட்லாம் போ புதுசாக போட்டிருக்காங்களே? அப்போ அந்த அம்மா சொல்லுது, உடனே அதிகாரி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த சோஃபா செட்லாம் எடுங்கன்றார்.
அப்ப அவங்க மனைவி சொல்றாங்க, இல்லை இருக்கட்டும் நல்லா இருக்குமா. இல்லை இல்லை, இந்த சோபா செட்டெல்லாம் முதலமைச்சர் ரொம்ப போடுவாங்க, போடும்போது நல்லா இருக்கும், நாளைக்கு பதவி போச்சு எல்லாத்தையும் தூக்கி போடுவாங்க, அப்போ உனக்கு வந்து வருத்தமா இருக்கும், எனவே அதெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது, இருக்கிறபடியே இருக்கணும்னு சொல்லி ஆடம்பரம் இல்லாமல் வாழ்ந்தவர். இன்னைக்கு ஸ்டாலின் மாதிரி எட்டு கோடி ரூபாய் கார்லியா போனாங்க. இன்னைக்கு அவருடைய திமிர், ஆளுங்கட்சி திமுகவுடைய திமிர், அந்த அமைச்சர்களாகட்டும் முதலமைச்சர் எல்லாம் பத்து கோடி எட்டு கோடி கார் தான். இப்படி ஆடம்பரமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்க அந்த ஆட்சி வச்சு அண்ணா அவருடைய மகன், அண்ணனுக்கு தெரியும், அவர் பையனுக்கு வந்து இறந்துட்டாரு. அவர் பையனுக்கு கல்யாணம் பண்ண கூட காசு இல்லை. பரிமளமா பரிமளம் அவருடைய மகனுடைய பொண்ணுக்கு, பரிமளத்துடைய பையன், பையனை பொண்ணும் அவருடைய அவருடைய பையனுக்கு பொண்ணு பொண்ணுன்னு அது கல்யாணம் பண்ண கையில காசு இல்லை அண்ணாவுடைய பேரனுக்கு. அப்ப கூட முதலமைச்சராக இருந்த கருணாநிதி போய் கேட்கும்போது காசு கொடுக்கல. அந்த பிரச்சனை இருந்தது காஞ்சிபுரத்துல. அண்ணா தான் பணம் கொடுத்தார் கருணாநிதி அண்ணாக்கு. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், ராணி அம்மாளுக்கு, அண்ணாவுடைய மனைவி ராணி அம்மாள் அவருடைய அவள் எப்படி ஜீவனத்திற்காக ஐந்து லட்சம் ரூபாய் அம்மா பேங்க்ல போட்டாங்க. நிதியாக ஐந்து லட்சம் ரூபாய் ராணி அம்மா பேர்ல போட்டு அந்த வட்டியை வாங்கி காலம் முழுவதும் அண்ணாவுடைய மனைவியை காப்பாற்றியவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பது இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி அண்ணாவுடைய குடும்பத்துக்கு எந்த உதவியும் செஞ்சதில்லை கருணாநிதி. போலி வருஷம் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கருணாநிதியை மறந்துட்டாங்க திமுக. அண்ணாவை மறந்து ரொம்ப காலம் ஆச்சு. இப்போ ஸ்டாலின் அவன் புள்ள உதயநிதி. அந்த உதயநிதி இருக்கிறாரு, அவருக்கு ஒன்றும் தெரியாது பாவம். மவுண்ட் ரோட்ல கார் ரேஸ் நடத்துறாரு. எங்கன்னா பாத்திருக்கீங்களா? இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. கார் ரேஸ்னா இந்த வறுமை போந்து ஒரு செந்தில்ராஜா இருக்காரு இங்க இருங்காட்டு கோட்டை, அங்கதான் கார் ரேஸ் எப்போ நடத்துவாங்க எல்லாருக்கும் தெரியும். கார் ரேஸ்னா அங்கதான், பக்கத்துல ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்குது. அந்த கார் ரேஸ் அங்க நடத்தணும். அதை விட்டுட்டு மவுண்ட் ரோட்ல போய் கார் ரேஸ் நடத்துறாரு. அண்ணா சாலையை மூடிட்டு நாற்பது கோடியில புதுசா ரோடை போட்டு, இது எதுக்கு சொல்றேன்னா துணை முதல்வருக்கு அவர் தகுதி இல்லைன்றதுக்காக சொல்ல வரேன். யாருன்னா செய்வாங்களா? ரெடியா இருக்கிற இடத்த விட்டுட்டு மவுண்ட் ரோட்ல கார் ரேஸ் நடத்துற அதி புத்திசாலி உதயநிதி ஸ்டாலின். இப்படி அந்த குடும்பமே, அவருடைய மாப்பிள்ளை கருணா ஸ்டாலினுடைய மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காரு. அந்த மாப்பிள்ளையுடைய ஜி ஸ்கொயர் கம்பெனி, அந்த மனைவி இருக்கின்ற அந்த கம்பெனி தான் தமிழ்நாடு முழுவதும் ஆமா, தமிழ்நாடு முழுவதும் அவங்க மாப்பிள்ளை போடுற பிளாட்டு தான் எல்லாம் வாங்கணும். அந்த சிஎம்டிஏல டிடிசிபில வேற எந்த கம்பெனி எந்த யார் அந்த மனையை பிரிச்சாலும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க போய் அங்க மனு செஞ்ச உடனே அவங்களை மிரட்டி அதை வாங்கிடுவாங்க. இப்ப நீங்க ஒரு பத்து ஏக்கர் சோமங்கலத்துல போட்டு ஒரு பிளாட் போடணும்னு நினைச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுவீங்க டிடிசிபில, உடனே அங்க அந்த ஆள் வரும், அதை பிடுங்கி அந்த ஸ்டாலின் மாப்பிள்ளை தான் அதை விற்பார். தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கோடிகள். இப்படி பல்வேறு வகையான தில்லுமுல்லுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எண்ணி பார்க்க வேண்டும். நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் நம்ம பேச்சாளர்கள்லாம் சொன்னார். ஆனால் ஆயிரம் ரூபாய் நீங்களாம் கொடுக்குறாங்க, எனக்கு தெரியும். ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் விலை ஏற்றிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்குவது தப்பு இல்லை, ஆனால் எந்த மூளைக்கு? ஆனால் எடப்பாடியார் ஆட்சியில் அந்த விலைவாசி என்ன? இன்னைக்கு அரிசி என்ன விலை? அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், மிளகு எல்லாம் விலை என்ன விற்கிது? நீ அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? கரண்ட் பில்லு கட்டுறதா சரியா இருக்கும் உங்களுக்கு. எனவே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வருகின்ற காலங்களில் அருமையண்ணன் எடப்பாடியார் வந்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு. இன்னும் சட்டம் ஒழுங்கெல்லாம் அண்ணன் சோமண்ண மாவட்ட செயலர் நல்லா பேசுனாங்க. அருமைச்சோழர் பழனி அவர்கள் அப்புறம் எம்எல்ஏ வந்தாருங்க. மிக சிறப்பாக அந்த ஐந்தாண்டு காலம் அப்போ போட்ட ரோடை தவிர, அப்போ நடந்த ஏரி பணிகள், அப்ப நடந்த சாலை பணிகள் தவிர வேற எந்த பணியும் இந்த மூணு வருஷத்துல இந்த தொகுதியில நடக்கவே இல்லை. இத்தனைக்கும் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர். நீங்க ஒரு சின்ன விஷயம், எதிர்கட்சி தலைவர் அருமையான நம்முடைய சோமன் இந்த மாவட்டத்தில் தெரியும், நம்ம கணேசெல்லாம் தெரியும்.
அண்ணா.